அனைவருக்கும் அன்பான வணக்கம். நல்ல தரமான தங்கம் மாதிரி ஜொலிக்கிற ஐம்பொன் நகைகள் வேணுமா? ஸ்ரீநித்யா ஐம்பொன் ஜுவல்ஸ் காண்டாக்ட் பண்ணுங்க. சிஓடி ஃபெசிலிட்டி இருக்குது. அதாவது வீட்டுக்கு பொருள் வந்ததுக்கப்புறமா நீங்கள் காசு கொடுத்தா போதும். இன்றைக்கி நம்ம Attigai, வளையல், டாலர் செயின், கம்மல்லாம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது கிறிஸ்மஸ் நியூ இயர் ஸ்பெஷலான ஒரு கிராஸ் டாலர். ரொம்பவே அழகாக இருக்கும். ஃபுல்லி ஒயிட் ஸ்டோன் பாருங்கள். ஒரு ஏஞ்சலோட விங்ஸ் மாதிரி இருக்கும். இது பின்னாடி உங்களுக்கு பேக்ரவுண்டில் நடுவில் வந்து உங்களுக்கு அந்த ஜீசஸ் கிராஸ் போட்டிருக்கும். ஸ்டோன்ஸ் எல்லாமே ரொம்ப குவாலிட்டியான ஸ்டோன்ஸு. உங்களுக்கு நார்மல் லைட்டிங்லேயே பாருங்கள் எவ்வளோ நல்லாயிருக்கு. கீழே ஒரு ட்ராப் இருக்கும். இதெல்லாம் நீங்கள் ட்ரெஸ் மேலே வச்சு பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். ஃபோட்டோஸ்லலாம் சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியல பரவாயில்ல, ரைட் சைடில் மேலே கார்னரில் பாருங்கள் நம்பர் போட்டிருக்கேன் டிபி ஒன்னு. அந்த நம்பரை கூட நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நிறைய பேர் கால் பண்ணி நம்பர் எங்கே போட்டிருக்குன்னு கேட்குறீங்க. மேலே பாருங்கள், மேலே டிபி ஒன் டிபி டூன்னு இருக்கும். அந்த நம்பரை தான் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணணும். மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டுக்கே நாங்கள் அனுப்பி வைப்போம். இதுவும் ரொம்பவே அழகான ஒரு கிராஸ் டாலர் தான். ஃபுல் ஒயிட் ஸ்டோனில் உங்களுக்கு மிடில் மட்டும் ரூபி கலர் ஸ்டோன்ஸ் வர மாதிரியான ஒரு அழகான டாலர். இந்த டாலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் டுவெண்ட்டி செவன் இன்ச்சஸில் கொடுத்துருக்கேன். இதுக்கு முன்னாடி பார்த்த டாலர் செயின் வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் கொடுத்துருந்தேன். ஸோ இது எல்லாமே செயின்ஸ் எல்லாமே ரொம்ப குவாலிட்டியான செயின்ஸ். இது ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். டாலர் செயின்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு செயின்ஸ் வந்து மைக்ரோ பிளேட்டட் தான் வரும். டாலர்ஸ் எல்லாமே பியூர் ஐம்பொன். இது நீங்கள் எங்கே வாங்கினாலுமே ஐம்பொன் டாலர் செயின் சொல்லும்போது டாலர் மட்டும் தான் உங்களுக்கு ஐம்பொன் இருக்கும். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது முஸ்லீம்ஸ்க்கான ஒரு அழகான டாலர் இது. இந்த ஸ்டோன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் ஏடி ஸ்டோன்ஸில் பண்ணியிருக்கு. ரொம்ப ரொம்ப குவாலிட்டியான சூப்பரான ஒரு ஐம்பொன் டாலர் செயின் இது. இந்த அழகான ஐம்பொன் டாலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி செவன் இன்ச்சஸ் செயினில் கோத்துருக்கேன். ஸோ இந்த டாலர் ப்ளஸ் இந்த செயின் எல்லாமே சேர்த்து உங்களுக்கு அறுநூற்றி முப்பது ரூபாய் தான். ஸோ பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். தயவு செஞ்சு வாட்ஸ்அப்பில் கால் பண்ணாதீங்க. கால் பண்ணிங்கன்னா எடுக்க முடியாது. அது கொரிஸ் அட்டன் பண்ணிட்டு இருந்தால் நம்ம வாட்ஸ்அப் மெசேஜஸ் செக் பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் ஆகிடும். ஸோ அதனால் கண்டிப்பாக வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். கொஞ்சம் லேட் ஆனாலும் கண்டிப்பாக உங்கள் மெசேஜுக்கு நான் ரிப்ளை பண்ணிவிடுவேன். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப அழகான ஒரு ஐம்பொன் ஜிம்கா. இது ஜிம்கா போர்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு நெட்டு மாதிரி இருக்குது பாருங்கள். கீழே உங்களுக்கு அந்த ஃபுல்லாக வந்து அரும்பு இருக்கும். அதுக்கு உள்ள ஒரு ட்ராப் இருக்கும். இது வந்து ஃபுல்லாக உங்களுக்கு கிறிஸ்டலில் வரும். மிடில் ஸ்டோன் மட்டும் தான் உங்களுக்கு ஒயிட்டு. மற்ற சுற்றி இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் பிங்க் கலர் மாதிரி இருக்கும். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் ப்ளூ கலர் ட்ரெஸ்லாம் போடும்போது அதுக்கெலாம் இதெல்லாம் பேர் பண்ணி போட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். பிங்க்குக்கு பிங்க் கலர் ட்ரெஸ் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. ஸோ கான்ட்ராஸ்டான ட்ரெஸ்ஸு கூட இந்த மாதிரி ஜிம்காலாம் போட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். கொரியர் அனுப்புறதுக்கு முன்னாடி நாங்கள் கண்டிப்பாக டபுள் செக் பண்ணிட்டு தான் அனுப்புகிறோம். இருந்தாலும் நீங்கள் வந்து கண்டிப்பாக பார்சல் ஓப்பன் பண்ணும்போது ஒருத்தர் பார்சல் ஓப்பன் பண்ணுங்கள், ஒருத்தர் வீடியோ எடுங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் ஏதாவது இஷ்யூஸ்னா கூட நம்ம செக் பண்ணலாம். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப ரொம்ப அழகான ஒரு கம்மலுங்க. இந்த கம்மலே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டார் ஷேப்பில் இருக்குது பாருங்கள். வழக்கமாக நதியா கம்மலுங்கிறது ஒரு சர்க்கிளில் தான் வரும். இது ரொம்ப அழகான ஒரு டிசைன் இது. இதுக்கு கீழே நீங்கள் ஜிமிக்கி கூட அட்டாச் பண்ணி போட்டுக்கலாம். இல்லை நாங்கள் இந்த கம்மல் மட்டுமே போட்டு போன்றவங்களும் இது மட்டும் வாங்கி போட்டுக்கலாம். உங்கள் வீட்டில் பெரியவங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி கம்மல்லாம் வாங்கி கொடுங்க. ரொம்ப ரொம்ப அழகான கம்மல். கம்மலை பொறுத்த வரைக்கும் டக்கு டக்குன்னு பல்க் புக் ஆகிடும். ஸோ பிடிச்சிருந்தா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இது நதியா ஸ்டைலில் வரக்கூடிய ஒரு கம்மல் இது. அந்த காலத்தில் வந்து இந்த மாதிரி நல்லா பெரிய கம்மல் ரவுண்ட் ஷேப்பில் இருந்தாலே அந்த மாதிரி நதியா கம்மல் தான் சொல்லுவாங்க. ஸோ இது அப்படியே ஐம்பொன்னில் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. ஃபுல்லி ஒயிட் ஸ்டோன்ஸ் உங்களுக்கு மிடில் மட்டும் ரூபி வரும். அதுக்கும் நடுவில் உங்களுக்கு ஒரு ஒயிட் ஸ்டோன் வருது. ரொம்ப அழகான கம்மல். இதெல்லாம் போட்டிங்கன்னா பளிச்சுன்னு அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப அருமையான கஜலட்சுமி டாலர். எவ்வளோ பெரிய டாலர் பாருங்கள். உங்களுக்கு கையில் ஹோல்ட் பண்ணி காட்டுறதுக்கு காரணமே எத்தனை விரல் சைஸ் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். கிட்டத்தட்ட இது பார்த்தீங்கன்னா மூணு விரலுக்கும் மேலே பெருசாக இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இரநூறு கற்கள் கிட்ட இருக்குது. இதில் முப்பது இன்ச்சு செயினில் வர கொடுத்துருக்கேன். இந்த மைக்ரோ பிளேட்டட் செயின்ஸ் வந்து தேர்ட்டி இன்ச்சஸ் செயினில் கொடுத்துருக்கேன். ரொம்ப அழகான ஒரு ஆஃபர்னே சொல்லலாம். இது நல்ல பெரிய டாலர் வித் இந்த சைஸ் செயினில் உங்களுக்கு வெறும் ஆயிரத்தி இரநூத்தி முப்பது ரூபாய் கிடைக்கும் போது மிஸ் பண்ணுறாதீங்க. உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். மல்டி கலர் ஏடி ஸ்டோனில் இருக்கக்கூடிய டாலர் இது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கோல்டுக்கும் இதுக்கும் வித்தியாசமே தெரியாது. அவ்வளோ நல்லாயிருக்கும் இந்த குவாலிட்டிலாம் பார்த்தீங்கன்னா. நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ரொம்ப அழகான ஒரு மகாலட்சுமி டாலர். இது வந்து கொஞ்சம் மீடியம் சைஸில் வரக்கூடிய ஒரு டாலர் இது. இது பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கம் யானைகள் வந்து வெறும் அந்த தலை மட்டும் உங்களுக்கு அழகாக தனியாக பார்க்குற மாதிரி இருக்கும். நடுவில் மகாலட்சுமி இருக்க மாதிரியும் கீழே ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டோன் ஹேங்கிங்ஸ் இருக்கும். இந்த டாலர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயினில் கோத்துருக்கேன். ஸோ பிடிச்சிருந்தா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் கடகடன்னு புக் ஆகிடும். ஸோ உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp Group Link கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. So daily photos and updates நீங்கள் பார்க்கலாம். டாலர் செயின், வளையல், கம்மல், Attigai, ஸ்டோன் பட்டன் Attigai, செயின் பட்டன் Attigai நிறைய நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். ஸோ வீடியோஸ்லாம் பாருங்கள். எது பிடிச்சிருந்தாலும் உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ஒரு அருமையான அட்டிகைங்க இது. இது பார்த்திங்கன்னா ரெண்டு அன்னம் வந்து ரொம்ப அழகாக அப்படி குனிஞ்சிட்டு இருக்க மாதிரி இருக்குது பாருங்கள். ரொம்ப அழகான ஒரு டிசைனே சொல்லலாம். ரொம்ப க்யூட்டான ஒரு டிசைன் இது. ரெண்டு அன்னம் கீழே அப்படியே உங்களுக்கு ஒரு ஃப்ளவர் மாதிரி டிசைன் வந்துட்டு கீழே ஃபுல்லாக ஹேங்கிங்கும் ஸ்டோன்ஸில் இருக்கும். நார்மல், ட்ரெடிஷ்னல், செமி ட்ரெடிஷ்னல் எல்லா ட்ரெஸ்ஸஸ்க்குமே நீங்கள் இந்த மாதிரிலாம் ஒரு அட்டிகை போட்டிங்கன்னா செம்ம க்யூட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதோட செயின் பேட்டர்னும் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கிற காலேஜ் கோயர்ஸ் கூட நீங்கள் இந்த மாதிரிலாம் வாங்கி கொடுக்கலாம். ஸோ that அவங்க வந்து ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸஸ் பண்ணும்போது இதெல்லாம் போட்டாங்கன்னா பார்க்கறது ரொம்ப அழகாக இருக்கும். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்கிறது எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கக்கூடிய ஒரு மாங்காய் டிசைன் இருக்கக்கூடிய அட்டிகை தான் இது. இது செயின் போர்ஷன் ஃபுல்லாக உங்களுக்கு மாங்காய் பேட்டர்னில் வரும். கீழே வந்து ரெண்டு அன்னப்பறவைகளை வந்து அப்படி குனிஞ்சு பார்த்துட்டு இருக்க மாதிரி இருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லிமிடெட் ஸ்டாக் தான். ஸோ பிடிச்சிருந்தா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். மல்டி கலர் ஸ்டோன்ஸில் வரக்கூடிய ரொம்ப அழகான டிசைன் இருக்கக்கூடிய ஒரு பென்டென்ட் இது. வீடியோஸ் எது பார்த்தாலும் சரி, எத்தனை நகைகள் வாங்கினாலும் ஒரே ஒரு கொரியர் சார்ஜ் தான். நிறைய பேர் ஒரு ஒரு நகைக்கும் ஒரு கொரியர் சார்ஜ் தான் கேட்குறீங்க. அப்படிலாம் கிடையாது. எல்லா அட்டிகைகளுக்குமே வித் பேக் செயினோட தான் உங்களுக்கு நான் ரேட் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப அருமையான ஃபுல்லி க்ளோஸில் வரக்கூடிய ஒரு ஒயிட் ஃபுல் ஒயிட் ஸ்டோனில் இருக்கக்கூடிய பேங்கிள் இது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோன் சைஸ் பார்த்தீங்கன்னா தெரியும். த்ரீ எம்எம் ஸ்டோன்ஸ் சைஸில் வரக்கூடிய பேங்கிள் இது. நல்லா பார்க்கறது ரொம்ப பார்வையாக பெருசாக இருக்கும். இதை விட கொஞ்சம் ஸ்டோன் சைஸ் குட்டியாக இருக்கிற மாதிரியான Bangles வந்து நான் போன வீடியோவில் போட்டிருந்தேன். அதோட ஸ்டோன் சைஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குட்டியாக இருக்கும். ஆனால் இதே மாதிரி பேட்டர்ன் தான் அதுவும். அந்த பேங்கிள்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் காலேஜ் கோர்ஸ் கூட போடலாம், அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த பேங்கிள் நிறைய பேர் பிடிச்சி வாங்கியிருந்தீங்க. ஸோ அதனால் இந்த பேங்கிள் பார்த்தீங்கன்னா அதை விட கொஞ்சம் திக்காக இருக்கும். இது ரொம்ப கெட்டியான பேங்கிள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா திக்காக இருக்கும். பேங்கிளோட திக்னஸ் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், நல்லா தடியாக நல்லா திக்கான பேங்கிள் இது, கெட்டி பேங்கிள் இது. இந்த ஸ்டோன்ஸ் குவாலிட்டி பாருங்கள், ஃபுல்லாக ஏடி ஸ்டோன்ஸு அழகாக ரெண்டு பக்கமும் அரும்பு அரும்பாக இருந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதெல்லாம் கோல்டில் நீங்களே சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டாங்க. ரொம்ப க்யூட்டான பேங்கிள் இது. ஸோ பிடிச்சிருந்தா இதெல்லாம் உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த அளவுக்கு அழகான ஐம்பொன்னில் வரக்கூடிய இந்த ஃபுல்லி க்ளோஸ்ட் பேங்கிள் உங்களுக்கு வெறும் அறுநூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு கொடுக்கும்பொழுது மிஸ் பண்ணுறாதீங்க. உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் உங்களுக்கு நியூ இயர் அண்ட் பொங்கலுக்காக ஒரு ஆஃபர் ப்ரைஸில் தான் கொடுத்துட்டுருக்கேன்.
அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நிறைய பேர் ரெக்வஸ்ட்டாக கேட்டிருந்தது இந்த மயில் ஓம் டாலர் தான். இந்த ஓம் வேல் மயில் மூணுமே இருக்கிற மாதிரியான டாலர் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. மல்டி கலர் ஏடி ஸ்டோனில் வரக்கூடிய ரொம்ப அழகான ஒரு டாலர் இது. இது ஆல்ரெடி நிறைய பேர் ப்ரீ ஆர்டர் புக்கிங்கும் கொடுத்துருக்கீங்க. ஸோ ரீஸ்டாக் பண்ண அப்புறம் ஃபஸ்ட்டு அவங்களுக்கு தான் நாங்கள் டெலிவரி பண்ண போகிறோம். இப்போ கேட்குறவங்களுக்கு இருக்கிற வரைக்கும் கொடுத்துருவேன். அவைலபிலிட்டி இல்லைனாலும் உங்களுக்கு நான் ஆர்டர் எடுத்துப்பேன். இந்த அருமையான டாலர் பார்த்தீங்கன்னா நான் தேர்ட்டி இன்ச்சஸ் செயினில் கோத்து காமிச்சிருக்கேன். ஸோ பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப அழகான ஒரு அட்டிகை. ஒயிட் அண்ட் ரூபி கலர் ஸ்டோன்ஸில் வரக்கூடிய இந்த அட்டிகை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஏடி ஸ்டோன்ஸ் இது. ஒரு நார்மல் சில்க் சாரி கட்டி இந்த மாதிரி ஒரு அட்டிகை போட்டு ஒரு டாலர் செயின் போட்டிங்கன்னா போதும், அந்த லுக் எப்படி இருக்கும்னு நான் சொல்லவே தேவையில்ல. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். ஒரு கம்ப்ளீட் ட்ரெடிஷ்னல் லுக் தரும்னே சொல்லலாம். உங்கள் வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி அட்டிகை வாங்கி கொடுங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கையில் வச்சு பார்க்கும்போது எனக்கே வந்து இந்த அழகை அப்படி ரசிச்சுட்டே இருக்கேன். அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. கோல்டில் நீங்கள் கல் வச்ச நகைகள் வாங்கினா அதுக்கான ரீசேல் வேல்யூ ரொம்பவே கம்மி. ஸோ நம்ம வாங்குறதுக்கு ரொம்பவே யோசிப்போம். ஸோ ஐம்பொன் நகைகள் இந்த அளவுக்கு வெரைட்டி வெரைட்டியாக கிடைக்கும்போது நீங்கள் வாங்கி சந்தோஷமாக போட்டுக்கலாம். அடுத்து நீங்கள் பார்த்துருக்கதும் அதே மாதிரியான ஒரு அட்டிகை தான். மல்டி கலர் ஸ்டோன்ஸில் வரக்கூடிய இந்த அட்டிகை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. நீங்கள் எங்ககிட்ட வீடியோவில் பார்க்குற எல்லா நகைகளுமே பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்கும். வித் பேக் செயினோட இவ்வளோ அழகான ஒரு அட்டிகை எழுநூற்றி தொண்ணூறு ரூபாய் கிடைக்கும்பொழுது உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த நியூ இயர் அண்ட் பொங்கலுக்கு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு கிஃப்டாக கொடுக்கறதுக்கு இது பெஸ்ட் சாய்ஸ்னே சொல்லுவேன். நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியான ஃபுல் க்ளோஸில் வரக்கூடிய ஒரு ஒயிட் அட்டிகை இது. நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஒயிட் கலரில் ஃபுல் ஒயிட்டில் பேங்கிளும் காமிச்சிருக்கேன். அதெல்லாம் நீங்கள் அழகாக பேர் பண்ணி போடலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஈவினிங் ரிசப்ஷன் மாதிரியான ஃபங்க்ஷனுக்கு கூட சில்க் சாரி கட்டும்போது இந்த மாதிரி ஜுவல்ஸ்லாம் நீங்கள் போடும்போது ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் லைட்டிங்கில். இந்த வீடியோலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் நார்மல் லைட்டிங்கில் தான் எடுத்திருக்கேன். ரொம்ப அப்படியே கிராண்ட் லைட்லாம் ஃபிக்ஸ் பண்ணிலாம் நான் எடுக்கல. அட்டிகைன்றது கண்டிப்பாக எல்லா பெண்கள்கிட்டையுமே இருக்க வேண்டிய ஒரு நகைன்னே சொல்லலாம். ஸோ பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். இல்லைனா கார்னரில் தெரிய நம்பரை வந்து நோட் பண்ணி வச்சுக்கிட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது அதுலேயே வந்து ஃபுல் ரூபி கலரில் இருக்கக்கூடிய சூப்பரான ஒரு அட்டிகை இது. இந்த மாதிரி ரூபி அட்டிகைலாம் பார்த்தீங்கன்னா blue colour saree, green saree, yellow colour சாரின்னு அந்த மாதிரி நீங்கள் இதுக்கு கான்ட்ராஸ்ட்டாக என்ன கலர் சாரீ கட்டினாலும் அதுக்கு நீங்கள் இந்த மாதிரிலாம் போடும்போது ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இதுக்கு பேர் பண்ணுற மாதிரியான ரூபி கலர் பேங்கிள்ஸ்லாம் கூட நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஸோ இதெல்லாம் பிடிச்சிருந்தா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த ரூபி அட்டிகையோட ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா இதோட கீழே அந்த ட்ராப் ஃபுல்லாகவே பாருங்கள், ஃபுல்லாக ரூபி கலர் ஸ்டோன்ஸ் இருக்குது. அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp Group Link கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி ஃபோட்டோஸ் அந்த Updates பார்க்கலாம். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயினில் கோத்து காமிச்சிருக்கேன். இந்த அழகான ஓம் டாலர் தான். இந்த ஓமில் பார்த்தீங்கன்னா மேலே அழகாக ஒரு சின்ன வேலும் இருக்கும். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு டாலர் இது. இது பார்த்தீங்கன்னா ஜென்ட்ஸ் லேடிஸ்னு எல்லாருமே போடலாம். நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி தாங்க, இதில் யூஸ் பண்ணியிருக்க ஸ்டோன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கோல்டு ஜுவல்ஸில் இருக்கக்கூடிய ஸ்டோன்ஸு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கு அவ்வளோ குவாலிட்டி சூப்பராக இருக்கும். ஸோ பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். சேனல் கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனல் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் ஆனில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் வீடியோ போடும்போது நீங்கள் உடனே பார்க்க முடியும். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது white ruby and green colour stones இருக்கக்கூடிய ரொம்ப அழகான ஒரு டிசைனில் வரக்கூடிய இந்த டாலர் தான்.
ஃபுல்லி க்ளோஸில் வரக்கூடிய இந்த டாலர் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயினில் நான் கொத்து காமிச்சிருக்கேன். நல்ல ஒரு கெட்டியான டாலர்னே சொல்லலாம். பார்க்கறதுக்கு அவ்வளோ நல்ல தடியாக இருக்கும், நல்லாவே இருக்கும். உங்களுக்கு கீழே ஒரு ட்ராப் பாருங்க, அழகாக டிசைன் கொடுத்துருக்கோம். அந்த ஹேங்கிங்கு சூப்பராக இருக்குது. டிசைனே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. ஹார்ட் ஷேப்பான்னு சொல்கிறதா இல்லை ஃப்ளவர் மாதிரி இருக்குது. ரொம்ப அழகான டிசைன் இது. இதெல்லாம் நீங்கள் சாரி மேலே வச்சு பார்க்கும்போது அந்த லுக்கே வேறு லெவலில் இருக்கும். மல்டி கலர் ஸ்டோன் அட்டியை காமிச்சேன், அது கூட இதெல்லாம் நீங்கள் பேர் பண்ணி போடலாம், ரொம்ப அழகாக இருக்கும். இன்றைக்கி பார்த்த நகையில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். தொடர்ந்து உங்களை ஆதரவு எங்களுக்கு கொடுத்துட்டு வரீங்க. அனைவருக்கும் அன்பான நன்றி. Thank you all.